சட்டமன்ற தொகுதி குணசேகரன் அவர்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
கொடி பிடிச்சி எல்லாம் வரிசை நில்லுங்கப்பா. பின்னாடி என்னப்பா பண்றீங்க?
கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகளுக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் மாலை வணக்கம். KK பட்டி வாழ் மானமும் வீரமும் நிறைந்த உறவுகளுக்கு இன்னும் சில நாளைகள் நல்ல நல்ல கருத்துக்கள் வழங்க காத்திருக்கிறோம். கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மின் கட்டண உயர்வு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, அரசியல் கொலை, அதற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்க பாத்தீங்கன்னா கொலையாளிகள், குற்றவாளிகள், கூலிப்படைகள் இந்த திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டா ஆஹா எங்க ஆட்சி வந்துருச்சு குதிப்பான், துள்ளி குதிப்பான். அப்படித்தான் கட்ட பஞ்சாயத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. நீங்க பாருங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை எப்படி பார்ப்பது? ஒரு தேசிய கட்சியின் தலைவர் நடந்த நேரம் பகல்ல அவர் வீட்டு முன்னாடி கொண்டிருக்கான், கதற கதற வெட்டி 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 கொண்டிருக்கான். அவர் இருக்கும்போது அவருடைய அறிவை நமக்கு தெரியல. ஆனா அவருடைய பழைய காணொலிகளை எடுத்து பேசி பார்க்கும்போதுதான் தெரியுது, அண்ணன் சீமான் பேசியதை ஒரு பக்கம் சென்னையிலேயே பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. பறையரும் படையாட்சியும் ஒன்றாக இருந்தால் இந்த தமிழகத்தை வேற எவனாவது ஆண்டுவிட முடியுமா என்று பேசியிருக்காரு. இதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுகிறார். பறையரும் படையாட்சியும் தெற்கே தேவரும் தேவேந்திரனும் ஒன்றாக ஆகிவிட்டால் இங்க வேற எவனாவது ஒருத்தன் ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னு பேசியிருக்காரு. இதை ஒரு மூலையில பேசிக்கிட்டு இருக்கான். இவர் இது போன்ற ஒரு அரசியல் தலைவர் இந்த மண்ணில் இனிமேல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கொலை செஞ்சிருக்காங்க. இந்த கொலையை கண்டுபிடிக்க அந்த லிங்க், அது யார் யாரு கொலை பண்ணியிருக்கா, அந்த பணம் யார் யாருக்கு போயிருக்குன்னு பார்க்கும்போது முக்கிய குற்றவாளியை என்கவுண்டர்ல போட்டான்.
அவனை விசாரிச்சா எல்லாம் தெரியும் அந்த கொலை யாரால் செய்யப்பட்டது என்னன்னு. இது போன்ற கொலை, இது போன்ற கூலிப்படையின் கொலை, இதை தடுக்க முடியல திராவிட அரசுகளால. கேடு கெட்டு போய் நிற்கிறது. அதே போல மின் கட்டண உயர்வு நல்லா தெரிஞ்சுங்க. மின்சாரம் தயாரிப்பது அரசாங்கம் கையில இல்ல, இப்ப தனியார் கையில இருக்கு. தனியார் தான் மின்சாரத்தை தயார் பண்ண முடியும், அவரிடம் விலைக்கு வாங்குற. இதுல மின்சாரத்துறை அமைச்சர், இந்த அமைச்சர் இருக்காருங்க, சரி அமைச்சர் இருக்கிறாரு. அடுத்ததா மின்சார ஒழுங்காற்று வாரியம் அப்படின்னு ஒண்ணு அமைச்சு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதியை அதுக்கு தலைமையா போடுறேன். இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை நாங்க ஓய்வு எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, நாங்க ஏற்றுறோம். ஏன்னா மின்சாரத்துறை அமைச்சர் கேட்க முடியாது. அவர் என்ன புடுங்கிறதுக்கா மின்சாரத்துறை அமைச்சர் என்னத்துக்கு? இதே போலதான் நதிநீர் பிரச்சனையும், நதிநீர் பிரச்சனை நீர்வளத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை மினிஸ்டர் இருக்கும்போது நதிநீர் அது என்னது நீர்வள மின்சார நீர்வள வாரியம், நீர்வள ஒழுங்காற்று வாரியம் சொல்லிட்டு ஒரு வாரியத்தை அமைக்க ஓய்வு பெற்ற நீதிபதியை தலைமையா போடுறேன். இது என்ன புடுங்கிறதுக்கா, மயிர் புடுங்கிறதுக்கா இந்த மின்சாரத்துறை அமைச்சரும் இந்த மின்சாரத்துறை மினிஸ்டரும் கேடு கெட்டு போயிருக்கு. அதே போலதான் பன்னாட்டு கம்பெனிகளுக்கு மும்முனை மின்சாரம், 3PS என்கின்ற மும்முனை மின்சாரம் வந்து 24 மணி நேரம் இலவசமாக கொடுக்கிற பன்னாட்டு கம்பெனிகளுக்கு. அதுல ஒரு நொடியேனும் அது தடைபட்டு அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு வந்துச்சுன்னா அந்த இழப்பை நஷ்டீட தமிழ்நாடு அரசே கொடுக்கணும். இப்படித்தான் ஆனா அந்த நாட்டு மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மின் வரியை ஏற்றி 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 கொலை செய்யற, கொண்டு கொலையாக்குற. இதை யாரு தட்டி கேப்பா? யாரு தட்டி கேப்பா? Naam Thamizhar Katchi தான் உங்க முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கத்தை நல்லா தெரிஞ்சுங்க. இந்த இடத்துல வந்து நாங்க கத்துக்கிட்டு இந்த உளவுத்துறை வந்து அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் அதை மேல அனுப்பி அவங்க வந்து இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு நாங்க வரல. ஏன்னா அது நடக்காது ஒரு காலத்துல. இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் எங்கள் பேச்சை கேட்க வேண்டும், கருத்துக்களை கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அரசியல் பழக்கப்படுத்தப்படாத ஒரு பூமியா இந்த நாடு இருக்கு. நாங்க ஒவ்வொரு தேர்தலையும் பார்க்கிறோமே, ஒவ்வொரு தேர்தலையும் பார்க்கிறோம். அரசியல் படுத்தப்படாத இந்த மக்களால் வெறும் நாய், நரி, பன்னி, பீடிக்க பன்னி கூட ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால நல்ல தலைவர்கள், நல்ல கருத்துள்ள கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தணும்னு சொல்லிட்டு தான் இந்த நாங்க வந்து இந்த பேசிட்டு இருக்கோம்.
ஊழல் லஞ்சம் நிறைஞ்சு போச்சு. ஊழல் லஞ்சம் புறையேறி போன சமூகமா இருக்கு. நீங்க பாருங்க, ஒரு டெத் சர்டிபிகேட், ஒரு பெர்த் சர்டிபிகேட் வாங்கணும்னா இவ்வளவு ரூபாய் இருந்தா தான் நம்ம போய் வாங்க முடியும். இந்த விஓ இவ்வளவு ரூபாய் காசு கொடுத்தா தான் இதை வந்து நமக்கு வந்து சர்டிபிகேட் வந்து கையெழுத்து போடுவாருன்ற மண்டையை ஏறி போச்சு. ஏன்னா அந்த விஓ வந்து ஆர்ஐக்கு கொடுப்பாரு, ஆர்ஐ வந்து தாசில்தாருக்கு கொடுப்பாரு, தாசில்தார் ஏறி அவங்க துறை சார்ந்த அந்த மேலதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாக்கி வச்சிருக்காங்க அந்த அரசாங்கமே. அதான் குற்ற சமூகமாக மாறுகிற காரணம் வந்து அரசாங்கம் தான். குற்றவாளியும் குற்ற சமூகமும் மாறிக்கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் ஆளுகின்ற அரசாங்கம் தான் என்று காரணமாக சொல்றாரு. ஒரு சமீபத்துல திருச்சியில ஏதோ ஒரு இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறை காவலர், கடைநிலை காவலருங்க, அந்த ஒரு லோடு வண்டியில பணம் வாங்கிறாரு. அதை ஒரு வீடியோவா எடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க. அவரை வந்து பணியிடை நீக்கம் அதெல்லாம் பண்ணி இது பண்றாங்க. பாத்துங்க, எண்ணற்ற ஊழல்கள், எண்ணற்ற கொலை கொள்ளை செய்த எல்லாரும் ஆட்சியிலையும் அதிகாரத்துல இருக்கான். ஆனா அந்த காவலர் வந்து என்ன பண்றான்? பணியிடை நீக்கம் பண்றான். பாருங்க, ஒவ்வொரு தேர்தல் நேரத்துல, இப்ப நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இந்த இடைத்தேர்தலா இருக்கட்டும், இந்த தேர்தலில் வேலை செஞ்ச காவலர்களுக்கு பயணப்படி, அந்த பயண அலவன்ஸ் கொடுக்கலங்க. போராட முடியல. ஏன்னா போராட அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க நிலை வந்து ஒரு சண்டை வைக்க முடியாது, போராட முடியாது. அப்படி இருக்கு. அந்த நிலையை மாத்த இதெல்லாம் பேசணும்னா Naam Thamizhar Katchi தான் பேசும். இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை களைய வேண்டும் என்றால் Naam Thamizhar Katchi ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது முடியும். இப்ப இந்த ஊழல் லஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த காவலரை பத்தி சொன்னேன். அதுபோல இந்த தானாவளுக்குள்ள இருக்கிற டீன் என்ன செஞ்சிருக்காருன்னா, அங்க இருக்கிற அந்த உணவகத்துல ஒரு உணவு, அந்த உணவு தயாரிக்கக்கூடிய கான்ட்ராக்டர்கிட்ட 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வெளியில தெரியாது. அதுபோல அந்த சொக்கநாதபுரம் பேர்ல ஊராட்சியில வந்து பாத்தீங்கன்னா எல்இடி பல்புல 93.7 லட்சம் ரூபாய் வந்து கொள்ளையடிச்சுட்டா எல்இடி பல்புல மட்டும். வெறும் 12 ரூபாய் எல்இடி பல்பை வந்து மாட்டி விட்டு 1200 ரூபாய் ஒவ்வொரு பல்புக்கும் எழுதிருக்கா. இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் நிறைஞ்சு போயிருக்கு. இதை மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்றான் மாமேதை மார்க்ஸ். இந்த மாற்ற உங்களுக்கு ஒரே வழி எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் சிந்தித்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.